கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து காணொலியை கவனித்துக் கொண்டிருக்குங்க, ரொம்ப நன்றி. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் அந்த ஏதேனுடைய ஏதேன் தோட்டத்தினுடைய அந்த காரியத்தை குறித்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே அந்த வலுசர்ப்பம் லூசிபர் சாத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த பிசாசானவன் அவர்கிட்ட சொல்றான், நீங்கள் அந்த கனியை புசிக்கு நாளே தேவர்களைப் போல ஆவீர்கள், புசிக்கு நாளே தேவர்களைப் போல ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண்கள் திறக்கப்படும், உங்கள் புத்தி எது என்ன செய்யும்னா தெளிவாகும், நீங்கள் நன்மை தீமை அறிவீங்க, தேவர்களைப் போல ஆவீங்க அப்படின்னு சில காரியங்களை சொல்லிக்கொண்டே வர்றான். இதை கேட்க கேட்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப இன்பமாயிருது. அதனால் அந்த விருட்சம் நல்லா கவனிங்க, அந்த விருட்சம் வந்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம்தான். ஆனால் அதை எப்படி அவளுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறான் பாருங்களேன். அது அவ சொல்கிற ஆறாம் வசனத்தில், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது. எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா? புசிப்புக்கு நல்லது. அந்த அம்மா அந்த அம்மா சொல்லுது, ஏவாள் அம்மா சொல்லுது, புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பமானது. ரொம்ப அழகா, ரொம்ப தெளிவா, பார்வைக்கு இன்பமானது, புத்தியை தெளிவிக்கிறது, இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். இன்னைக்கு பாருங்க, புசிப்புக்கு நலம் என்று சொல்லி வீட்டை விட்டு ஹோட்டல் தெருவில் போய் என்ன செய்கிறாங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சாப்பிட்றாங்க, அது இதுன்னு சாப்பிட்றாங்க, பிரியாணி எல்லாம் சாப்பிட்றாங்க. அவைகளெல்லாம் கேடு என்பது மக்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஏன் தெரியுமா? அது புசிப்புக்கு நல்லது நல்லது நல்லது. சாப்பிட்றதுல சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து கறி கறி மீன் இல்லாமல் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? இதாங்க அந்த ஆதியில் ஏதேனில் ஆரம்பித்த பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, சாப்பாட்டு மேலேயே ஒரு கூட்டம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஹோட்டல்களுக்கு பஞ்சமே கிடையாது, எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் தான், அதுலேயும் ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். சுவை சுவையாய் கொடுக்கக்கூடிய ஹோட்டல்கள் நிறைய ஆயிற்று. பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அது இதுன்னு நிறையா கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீடுகளில் உட்கார்ந்து முன்போல இந்த ஆதியில் பாருங்கள், நிறைய ஆட்கள் பாருங்கள், வயசான ஆட்கள் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்த காரணம் தெரியுமா? வீட்டில் உட்காந்து மனைவி பிள்ளையோடு சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி மனைவி பிள்ளையோடு உட்காந்து யாரும் என்ன செய்யறது, சாப்பிட்றதில்ல. அப்படியே என்னைக்காவது மனைவி வற்புறுத்துனா ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, அதோட சரி. அப்படி இல்லைங்க. ஆனால் இது யாருடைய பெரிய தந்திரம் அப்படின்னு கேட்டால் சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரம். சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரம். சாப்பாட்டு மேலே கவனம் செலுத்துறான் பாருங்களேன்.
அடுத்தல அடுத்தது என்ன அந்த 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 விருட்சம் வந்து அந்த கனி வந்து இச்சிக்கப்படத்தக்க இச்சை என்பது ஒன்று அங்கே தான் உண்டாயிடுச்சு. அதனால் அந்த அம்மா பறிச்சாங்க, புசிச்சாங்க. ஆனால் நிர்வாணம் ஆகலை, நிர்வாணம் ஆகலை. அதனால் நேராக போய் அந்த ஏவாள் ஆதாமு கொடுத்தா, நான் சாப்பிட்டேன் பாருங்க, எனக்கு ஒன்றும் செய்யலை, சரீரத்தில் எந்த மாற்றமும் இல்லை, மனசில் மாற்றம் இல்லை, நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு கொடுத்த உடனே அவன் சாப்பிட்ட போது, சாப்பிட்ட உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டுச்சு, அவர்கள் நிர்வாணிகளாய் மாறினார்கள். பிரியமான தேவஜனமே, வஞ்சிக்கிற வார்த்தைகளுக்கு இடம் கூடாதபடிக்கு, தவறான உபதேசங்களுக்கு இடம் கூடாதபடிக்கு, அந்த வாலிபன் அழகாக பேசினா, அந்த வாலிப பிள்ளை நல்லா பேசிச்சு, சூப்பராக பேசிச்சு அப்படின்னு சொன்னால் உன்னை ஒரு பக்கமாக கர்த்தரை விட்டு அது உன்னை விலக்கி கொண்டு போவதற்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த அறிவில்லை. அதனால தான் இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் இச்சைக்குள்ளாக உள்ள விழுந்து விடுகிறார்கள், இச்சைக்குள்ளே விழுந்து விடுகிறார்கள், பாவத்துக்குள்ளே விழுந்து விடுகிறார்கள். அதை விட்டு வெளியே வர முடியவில்லை. வெளியே வருவதற்கான ஒரு காரியத்தை தான் கர்த்தர் நமக்கு மறுசீரமைப்பில் கொண்டு வருகிறார். இதை நல்லா கவனிக்க வேண்டும். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.